கல்குறிச்சி பங்கு தளத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். ஒரு பங்கு சாமியாரை இதுவரை தூரம் இருந்து பார்த்ததோட இப்போ பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, எவ்வளவு பணி அழுத்தம் இருக்குது, எவ்வளவு பொறுப்புகள் இருக்குதுன்னு எல்லாம் பார்க்கும்போது இந்த அருள் தந்தையர்களுக்கு மெயினாக ஆன்மீகத்தை வழிநடத்துகின்ற, ஆன்மீகத்தை வளர்க்கின்ற பணிகளில் பெரும் பகுதியை செலவிடுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தா இந்த இறை சமூகம் நல்ல முறையில் கட்டி எழுப்பப்படும் நான் நம்புறேன். ரெண்டும் வேணும். இப்போ ஒரே நேரத்துல எல்லா பொதுநிலையர் கையில கொடுத்துட்டு இவங்க எல்லாம் ஆன்மீக பணிக்கு போனாலும் சரியாகாது. ஆனா அதே நேரத்துல எல்லா பொதுநிலையர்களையும் அவங்களுக்கு கீழே வச்சுட்டே பணியாற்றினாலும் அதுவும் சரியாகாது.
அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் ஒவ்வொரு மாதமும் ஒன்று மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் ஒரு பொது நிலையினரை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று குமரி மாவட்டத்தில் ஒரு தொழிலதிபராக சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பிரபலமான நபர் திருவாளர் A.B.S. ஆன்றோ அவர்கள். அவர்களுடைய அனுபவங்களை பதிவு செய்வதில் விடியலை யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். சார், உங்களை பற்றி உங்கள் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
என்னுடைய பெயர் A.B.S. ஆன்றோ. நான் கல்குறிச்சி புனித சூசையப்பர் பங்கை சார்ந்தவன். என்னுடைய அப்பா பேர் எம் அருளானந்தம், அம்மா பேர் மரிய நட்சத்திரம். நாங்கள் கூட பிறந்த சகோதரர்கள் அஞ்சு பேர் என்னோட சேர்த்து. பிறகு எனக்கு இரண்டு குழந்தைகள். ஒருத்தி டாக்டராக இருக்கிறா, அவள் மேரேஜ் முடிஞ்சிட்டு இப்போ அவளுடைய ஹஸ்பண்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கிறாரு. இளைய பொண்ணு ஃபாரஸ்ட் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. என்னுடைய ஒய்ஃப் பேர் ஃபெலிக்ஸி. அவள் என்னோட சேர்ந்து தக்கலையில் இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியை மேனேஜ் பண்ணிட்டு எங்கள் கூட இருக்கிறாங்க.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். அப்போ இதில் வந்து உங்களுடைய இல்லை குடும்பம் உங்களுடைய இதை சொன்னீங்க.
உங்களுடைய துவக்க காலம் இல்லை, இப்போ நீங்கள் ஒரு குமரி மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கிறீங்க, இல்லைன்னு சொன்னால் பலருக்கும் அறிமுகமான ஒரு நபராக அன்னைக்கு இருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய அந்த துவக்க காலம், அப்புறம் இதுல இருந்து படிப்படியாக நீங்கள் எப்படி வளர்ந்து வந்தீங்க, அதோட உங்களுடைய பின்னணியில் உங்களுக்கு பின்னால் இருந்து உதவி செய்தவங்க, இதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா.
என்னுடைய துவக்க காலம் கல்குறிச்சியில தான் ஆரம்ப பள்ளி படித்தேன். அதுக்கு பிறகு ஆறாம் கிளாஸ்லேருந்து தக்கலை கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில், அப்போ higher secondary school Thuckalay government higher secondary ஸ்கூலில் படித்தேன். அப்போ எல்லாம் இங்கேருந்து ஏறத்தாழ ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். நடந்து தான் போவோம் எல்லாருமே, எல்லா பசங்களுமே அப்படி தான் போவோம். அதுக்கு பிறகு பாலிடெக்னிக் படிக்கிறதுக்கு வரும்போது மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக்கில் வந்து ஜாயின் பண்ணேன். என்னை ஓரளவு ஷேப் பண்ணி விட்டது எதுன்னு கேட்டால் மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக் தான் சொல்லுவேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு புக்கு படிக்கிற ஆர்வம் உண்டு. இந்த புக்கு படிக்க ஆர்வத்தை எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, எங்கள் ஊரில் அன்னை கலைமன்றம்னு சொல்லிட்டு ஒரு கலைமன்றம் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு லைப்ரரி வச்சுருந்தாங்க, படிப்பகம், சின்ன படிப்பகம். அதில் அந்த டெய்லி இந்த புக்கு, தினத்தந்தி, ராணி, கல்கண்டு இப்படிப்பட்ட புத்தகங்கள் எல்லாம் வர இதெல்லாம் நல்லா வரும். அதில் இந்த கல்கண்டு எனக்கு ஒரு படிக்கக்கூடிய நல்ல ஆர்வத்தை அது தூண்டி விட்டு, அதில் அந்த தமிழ்வாணன் எழுதின நிறைய டோக்கியோவில் சங்கர்லால், கெய்ரோவில் சங்கர்லால் இப்படிப்பட்ட துப்பறியும் கதைகள் எல்லாம் படித்து அது ஒரு நிறைய துணுக்குகள், உலக செய்திகள் எல்லாம் படிப்போம். அந்த ரீடிங் ஹேபிட் அப்படியே வந்தது. அப்பா அம்மா பெரிய அளவில் படிப்பறிவு உள்ளவங்க இல்லை, நார்மலான ஆட்கள். அதனால் எனக்கு அந்த நேரத்தில் ரொம்ப தூண்டுதல் இல்லாமல் தான் இருந்தேன். மார்னிங் ஸ்டாரில் வந்த பிறகு அங்கே ஐக்கஃப்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் மார்னிங் ஸ்டாரில் துவங்கினாங்க. மார்னிங் ஸ்டாரோட ஃபஸ்ட்டு பேட்ச் நாங்கள். அப்படி இருக்கும்போது நூற்றி எண்பது மாணவர்கள் தான் உண்டு. டீச்சர்ஸும் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான். நாங்கள் படிக்கும்போது பிஇ முடித்தவங்க அந்த மார்னிங் ஸ்டாரில் இருந்தது ஒரே ரெண்டு பேர் தான். ஒன்று கிளீட்டஸ்ன்னு சொல்லக்கூடிய மெக்கானிக்கல் ஹெச்ஓடியாக இருந்த சார், இன்னொன்று வின்சென்ட் ஜெயசீலன் சொல்லிட்டு அவர் எம்டெக் முடிச்சுட்டு வந்தவர், அவர் தான் பிரின்சிபல். பாக்கி எல்லாமே டிப்ளமோ ஹோல்டர்ஸ் தான். எல்லாருமே கல்யாணம் ஆகாதவங்க தான் பெரும்பகுதி. அந்த மார்னிங் ஸ்டார் ஒரு பெரிய ரொம்ப மாணவர்களுக்கும் டீச்சர்ஸுக்கும் நெருக்கமான ஒரு உறவோட ஒரு கேப் இல்லாமல் இருந்தது. அந்த மார்னிங் ஸ்டார் தான் என்னை ஷேப் பண்ணுச்சு. அதில் ஐகெஃப் தொடங்கினாங்க. ஐகெஃப்ல விஎம்ஏ சுரேந்திரான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் சோனல் அட்வைசராக இருந்தார். எங்கள் மார்னிங் ஸ்டார் அட்வைசராட்டு சுவாமிதாஸ், அவர் பின்னால் முன்னால் வைஸ் பிரின்சிபலாகி ரிட்டையர்டு மாறி வைஸ் பிரின்சிபலாக இருந்தவங்க. ஃபாதர் நர்ச்சீஸ்ன்னு சொல்லிட்டு சோனல் சாப்ளின் இருந்தாங்க. இவங்க வச்ச கேம்புகள், இவங்க வச்ச அந்த டிஸ்கஷன்ஸ் தான் என்னை மெருகேற்றுச்சு. அதுலேருந்து நான் நல்ல ஒரு பேசுறதுக்கும் கட்டுரைகள் எழுதுறதுக்கும் என்னை வளப்படுத்திக்கிட்டேன். மார்னிங் ஸ்டார்ல எல்லாம் அப்படி இருக்கும்போது நான் முடிக்கும்போது மார்னிங் ஸ்டாரில் ரெண்டு மூணு அந்த டைமில் சிறு சேமிப்பு துறையிலேருந்து கலெக்டரேட்லேருந்து ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க, ஸ்டே டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷன். அந்த காம்படிஷனில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி மார்னிங் ஸ்டாருக்கு ஒரு பெரிய சுழல் கோப்பையை கொண்டு கொடுத்தேன். அடுத்து வீரமாமுனிவர் பேச்சாளர் பேரவைன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருந்தது மாசிலாமணி அண்ணாச்சி தலைமையில். அந்த அமைப்பில் ஒரு பேச்சு போட்டி வச்சுருந்தாங்க. அதில் தமிழ் இலக்கியத்தில் தேம்பாவணின்னு உள்ள தலைப்பில் பேசினேன். அதுலேயும் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன். இந்த ரெண்டும் வாங்கி என்னுடைய இலக்கிய தளத்தை வளப்படுத்திக்கிட்டேன். அந்த டைமில் ஐக்கஃப்லேருந்து தேனருவின்னு ஒரு பத்திரிகையில் ஒரு ஸ்டேட் லெவல் கட்டுரை போட்டு வச்சுருந்தாங்க. அதில் நான் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினேன். ஐக்கஃப் நிறைய பேரை வளர்த்துருக்கு, நிறைய பேரை வீழ்த்தி இருக்குது. ஆனால் சரியாக பயன்படுத்திக்கிட்டவங்கள ரொம்ப உச்சாணி கொண்டு கொம்புக்கு கொண்டு வந்திருக்குது. இந்த ஐக்கஃப்னால வளர்ந்த நிறைய பேர் எனக்கு தெரியும். அந்த ஐக்கஃப் தான் என்னை ஒரு ஒரு இலக்கிய தளத்திலையும் எதையும் செய்யணும்னு உள்ள ஒரு துணிச்சலுக்கும் கொண்டு வர காரணமாக இருந்தது.
நீங்கள் மார்னிங் ஸ்டார் பாலிடெக்னிக்கை சொன்னீங்க. நீங்கள் அங்கே தான் பாலிடெக்னிக் படிச்சிருக்கிறீங்க, அங்கே தான் நீங்கள் பணியாற்றி இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் இப்போ அந்த பணியிலேருந்து வேறு துறைக்கு இல்லைன்னா வேறு பணியை பணிக்கு நீங்கள் போயிருக்கிறீங்க. அப்போ அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மார்னிங் ஸ்டாரில் அதாவது எங்கள் அப் நாங்கள் அஞ்சு பிள்ளைகள்னு சொன்னோம். அந்த அஞ்சு பிள்ளைகள் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் மாதம் மூணாம் தேதி எங்கள் அப்பா திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அதுவரை ஒரு சோகம், வெளி உலகம் இப்படித்தான் இருக்கும்னுலாம் எங்களுக்கு தெரியாது. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அந்த ஃபேமிலியிலேருந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எல்லாரும் அஞ்சு பிள்ளைகளும் படிச்சுட்ருக்குறோம். நான் தான் எல்டர். மார்னிங் ஸ்டாரில் ஜாயின் பண்ண மூணாவது மாதம் அது. அதுக்கு பிறகு இந்த நெருக்கடிகளை சந்தித்து இப்படி இப்படி எல்லாமே படிப்படியாக வளர்ந்து மேலே வந்துட்டோம். மார்னிங் ஸ்டாரில் கடைசியில் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிச்சுன்னா, நான் படிக்கும்போது நிறைய அவ இது இது சொல் கோப்பைகள் எல்லாம் வாங்கியிருக்கிறேன். ரெண்டாவது சிவில் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஃபிஃப்த்து செமஸ்டரில் eighty four point five percentage mark வச்சுருந்தேன். இதோட என்னையும் தாண்டி மூணு பேர் நல்ல மார்க் வச்சுருந்தாங்க. ஆனால் சிக்ஸ் செமஸ்டர் முடிஞ்ச உடனே ஆள் புதுசாக ஸ்டாஃப் போடும்போது சார்லஸ் பெரோமியா ஃபாதர் அவர் அந்த டைமில் வெளியேர்ந்து ஆள் தேடுறதுக்கு நம்ம மாணவர்களையே போடலாம்னு சொல்லிட்டு சிவிலுக்கு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் அப்படி எல்லாத்துக்கும் ரெண்டு அஞ்சு பேர் எடுத்தாங்க மார்னிங் ஸ்டாரில் உள்ள ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை. அதில் சிவில் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஃபிஃப்த் செமஸ்டர் முடிஞ்சு சிக்ஸ் செமஸ்டர் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாலே மார்னிங் ஸ்டாரில் ஸ்டாஃபாக மாறிட்டேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு வருஷம் நானூறுரூவா சேலரி கொடுத்தாங்க.
ரெண்டாவது வருஷம் அது ஐநூற்றி நாற்பது ரூபாயாட்டு மாறுச்சு. மூணாவது வருஷம் எழுநூறு ரூபாயா மாறுச்சு. நாலாவது வருஷம் இப்படி படிப்படியாக நாங்கள் வளர்ந்து அதுலேருந்து வந்தேன். அந்த டைமில் அந்த ஐக்கெஃப் ஒரு போராடக்கூடிய குணம், ரெண்டாவது நம்முடைய திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இனி மார்னிங் ஸ்டார்ல இருந்த அந்த ஃபாதர்ஸும் அந்த சூழ்நிலைகளும் என்னை ஊக்கப்படுத்தியது தான் என்னை முன்னுக்கு வர ஒரு காரணமாக இருந்தது.
அப்புறம் பிறகு இப்போ நம்முடைய குமரி மாவட்டத்தில் அருளானந்த் கிரானைட்ஸ்ன்னு சொன்னால் அது A.B.S. ஆன்றோ அவங்க தான். அப்போ அது எப்படி, அந்த பேர் எப்படி கொடுத்தீங்க, அந்த தொழிலுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் அதில் வந்தீங்க, அதை பற்றியும் சொல்லாமே.
இது என்னன்னா, நான் படிச்சுட்டு இருக்கும்போது ஏற்கனவே நம்ம அஞ்சு பேரும் நாங்கள் பிள்ளைகள் இருக்கிறோம். வீட்டில் வறுமையான சூழ்நிலை. அப்போ யாரை படிக்க வைக்கணும்னு நினைக்கும் போது எங்கள் பங்கு சாமியாரும் அந்த டைமில் உதவியாக இருந்த அமல்ராஜ் நேவிஸ், பங்கு தந்தை அமல்ராஜ் நேவிஸும், அதோட அந்த டைமில் பிரதராக இருந்த இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஃபாதர் ஜார்ஜ், இவங்களுடைய தூண்டுதல், இன்னும் எங்களுடைய பெரியப்பா பையன் ஜோசப் அம்ப்ரோஸ் ஆகியோருடைய தூண்டுதலை என்ன பண்ணாங்கன்னா, படிப்பை நிறுத்தக்கூடாது, இவன் படிக்கணும்னு சொல்லிட்டு என்ன படிக்க வச்சாங்க. எங்கள் அப்பா கான்ட்ராக்டராட்டு கடைக்கல் கேரளாவில் இருந்தாங்க. அந்த கடைக்கல்ல கான்ட்ராக்டர் இருந்தாங்க. அப்போ அந்த அப்பா செய்த வேலையை கவனிக்கிறதுக்கு என்னுடைய தம்பி ஒரு தான் ஒரு தான் ஆம்பளை, மீதி மூணு பேர் பொம்பளைகள். அவனை என்ன பண்ணாங்கன்னா அங்கே அனுப்பி விட்டாங்க. அவன் அந்த டைமில் எட்டாம் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருந்தான். படித்து முடித்த உடனே அவன் அந்த வேலைக்கு அங்கே போனான். அங்கே போய் அவன் கான்ட்ராக்டரோடைய பையனாக இருந்தாலும் கொஞ்ச நாளையில் அவன் அந்த வேலையிலேயே பழகி வேலைக்காரனாகவே ஆயிட்டான். பிறகு ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணோம், நான் அப்பா இறந்த ஒரு மூணாவது வருஷத்தில் மார்னிங் ஸ்டாரில் நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன். வேலைக்கு சேர்ந்த உடனே அவனை மீண்டும் படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை படிக்க வைக்கிறது கூப்பிட்டா, அவன் நான் படிக்க வரல, நான் அந்த வேலையே பார்க்குறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அவன் பாலாவில் ஒரு கல்லுப்பட்டறையில் வேலை செய்துட்டு இருந்தான். கடைக்கல்ல கான்ட்ராக்டர் இருக்க பையனாக இருந்தாலும் அவனுக்கு அதில் நிற்க முடியல. அது இப்போ வேற கூட வந்தவங்க எல்லாம் அவனை அந்த வேலையிலேருந்து அவன் கான்ட்ராக்ட்லேருந்து வெளியே வர வேண்டியாச்சு. அப்புறம் அவன் கடைக்கல்னு சொல்லக்கூடியதுலேருந்து பாலா கேரளாவில் வேலையில் சேர்ந்தான். நான் மார்னிங் ஸ்டாரில் வந்து ஒரு வேலை கிடைச்ச உடனே அந்த டைமில் உடனே அவனை மீண்டும் படிக்க கூப்பிட்டோம். அவன் படிக்க வரல அப்படின்னு சொன்னான். உடனே இனி அந்த டைமில் என்ன பண்ணோம்னா, வெளிநாட்டுக்கு அனுப்புறது ஒரு மோகமாக இருந்த டைம். நான் சொல்கிறது எண்பத்தி எட்டு. அந்த டைமில் என்னென்னா, ஃப்ரீ விசா எடுத்து அங்கே டிரைவிங் பண்ணால், டிரைவராக போனால் நல்ல காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இவனோட டிரைவிங் லைசன்ஸ் எடுத்து ஃப்ரீ விசா எடுத்து அங்கே அனுப்பலான்னு போகும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டார். அப்போ எனக்கு ஒரு பொறி தட்டுச்சு. நான் சிவில் இன்ஜினியரிங்கில் படிக்கும்போது கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் ஒரு சிஎம்சிபின்னு சொல்லுவாங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸை பற்றி படிக்கும்போது இந்த கிரானைட்டை பற்றி படிச்சிருந்தேன். கிரானைட்டு கல் எப்படி இருக்கணும். எங்கள் ஊர் பாரம்பரியமாகவே கல் தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய ஊர். அந்த டைமில் அங்கே என்ன பண்ணோன்னா அந்த குருசு கல், கல்லறைக்குள்ள கல், வேலி கல், ஆட்டுக்கல், அம்மி கல், இந்த மாதிரி மட்டும் செய்துட்டு இருப்பாங்க. இதில் இந்த மார்பிள், கிரானைட் இதெல்லாம் படித்த உடனே இந்த மாதிரி நமக்கு போனால் என்னன்னு ஒரு சின்ன பொறி தட்டுச்சு. இதோட சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வட்டம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு ஆள் ராஜஸ்தான்லேருந்து ஒரு மார்பிள் இறக்கி வேலை செய்து அது பூட்டி கிடந்த ஒரு இண்டஸ்ட்ரி இருந்தது. அப்போ நான் அதை பார்த்தேன். அவர் வீட்டில் நிறைய செடி வளர்ப்பார், மீன் வளர்ப்பார். அந்த மீனும் செடியும் பார்க்க போகும்போது அவர் ஒரு கேரளாக்காரர். அவர் இந்த கல்லை பற்றி சொன்னார். எனக்கு உடனே இது வந்து நான் மனசுல நினைச்சேன், ஐம்பதாயிரம் ரூபாயை கொடுத்து தம்பியை கொண்டு வெளியே அனுப்புறதுக்கு பதிலாக இந்த ஐம்பதாயிரத்தை ஒரு முதலாக்கி இங்க இந்த மார்பிள் தொழிலை செய்தா என்னன்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டிட்டு வந்து தம்பியும் நானுமாக சேர்ந்து தொண்ணூத்தி ரெண்டுல அந்த ஒரு அருளானந்த், அப்பா பேர்ல அருளானந்த் கிரானைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை வச்சோம். அந்த கடையை வச்சு அதுலேருந்து தம்பியும் நானும் சேர்ந்து படிப்படியாக வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக ஒரே லெவலில் தான் போயிட்டு இருக்கிறோம். அது இன்னைக்கு ரொம்ப மிக சிறப்பாக வளர்ந்துருக்குது. இதுதான் அந்த கல் தொழிலில் நான் இறங்குறதுக்குள்ள காரணம். அப்போ பாலிடெக்னிக்லேயும் படிச்சுட்டு இருந்தேன், ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், இந்த கல் தொழிலையும் கவனிச்சுட்டு இருந்தேன். தம்பி ஃபுல் ஃபுல் டைமாக கடையிலேருந்து கவனிப்பான். நான் வெளியே போய் ம மற்ற ஈவினிங் டைம், காலையில் உள்ள டைம், இந்த டைம்ல எல்லாம் காலையில எல்லாம் போய் அதை ஆர்டர் பிடிக்கிறது, பர்ச்சேஸ் பண்ணுறது, சாட்டர்டே சண்டே இப்படி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி பண்ணோம். இந்த டைமில் என்னோட ஹையர் ஸ்டடீஸை கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜ் பாலிடெக்னிக் திருநெல்வேலியில் பார்ட் டைமில் கண்டினியூ பண்ணேன். இதுதான் என்னுடைய ஆரம்பகால வளர்ச்சி.
கெட்ட தப்பாக நினச்சிக்கிட மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு அந்த இந்த தொழிலையும் செய்து அங்கே நம்ம கல்லூரியில் பணி செய்கிறதுலதான் ஒரு ஒரு சின்ன தேக்கம் இருந்துச்சா, இல்லைன்னா அங்கே முழுமையாக ஈடுபடுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருந்துச்சா?
இது இது நீங்கள் சந்த இது என்ன, நான் சாதாரண அந்த டைம்ல ஒரு எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர். எப்படின்னா எங்கே போனாலும் ரொம்ப டீப்பாக இன்வால்வ் ஆவேன். நான் கல்லூரியில் இருக்க சமயத்தில் நாங்கள் ஒரு முக்கியமான முத்தான மாணவர்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்தேன். அதில் என்னென்ன காரணங்கள் சொல்லச்சுன்னா, உங்கள் இப்போ காலேஜ் ஹிஸ்ட்ரியை நீங்கள் தேடி பார்த்தாலும் தெரியும், நான் இருக்கும்போது தான் முத்தமிழ் மன்றம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். முத்தமிழ் மன்றம்னு ஸ்டார்ட் பண்ணி டெய்லி நியூஸ் வாசிக்கிறது, பிள்ளைகளை காம்படிஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பேச்சு போட்டி எழுதி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நான் ரொம்ப காரியங்கள் சேர்த்திருந்தேன். டூர் கூட்டிகிட்டு போகிறதுல எல்லாம் நான் பெரிய முன்னோடியாக்கும். டெல்லிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு போகிறது. சர்வே கேம்ப் எங்களுக்கு ஒன் வீக் நடக்கும், அதை குற்றாலத்தில் கொண்டு போய் வைக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், வீரமாமுனிவர் பேரவையில் நான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன் இல்லையா. முடிச்ச உடனே நான் காலேஜுக்கு சேர்ந்துட்டேன். சேர்ந்த உடனே வீரமாமுனிவர் பேரவையில் என்ன நீ வர்றியான்னு கூப்பிட்டாங்க மெம்பரா. அப்ப நான் வீரமாமுனிவர் பேரவைக்கு மெம்பரா சேர்ந்தேன். அப்ப வீரமாமுனிவர் பேரவை அந்த டைம்ல கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர் குரூப். எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வாரத்துல மூணு நாள் நாலு நாள் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஒவ்வொரு பங்குலையும் ஒரு பட்டிமன்றம், தனி சொற்பொழிவு இப்படி எல்லாம் கொடுப்பாங்க. அப்ப நான் அந்த பேச்சு போட்டி, கலை போட்டிகளையும் டெவலப் பண்ணிக்கிட்டேன். சாட்டர்டே சண்டே வந்தாச்சு நான் பிஸ்னஸுக்கு போயிடுவேன். இனி இங்கே இருக்கும்போதும் அந்த பசங்கள்ட்டையும் ரொம்ப இன்வால்வ் ஆயிருப்பேன், ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுவேன்.
சரி. ம். அப்போ இதில் நம்முடைய குழித்துறை மறை மாவட்டம் ஒரு பத்தாண்டு ஆகுது.
ஆ
அப்போ இது நம்ம எதிர்பார்த்த கனவுகள் நிறைவேறுதா, இல்லைன்னா நீங்கள் எப்படி இது குழித்துறை மறை மாவட்டம் எப்படி எப்படி போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ குழித்துறை மறை மாவட்டம் எப்பவுமே ஒரு சுதந்திரம் கிடைக்கும் போதே இதை சொல்லும் போதுன்னு சொல்லுவாங்க, தேனாறு பாயும் பாலாறு ஓடும் அப்படின்னு ஒரு பெரிய கற்பனையில தான் நம்ம கிடைத்து விட்டது சுதந்திரம்னு சொல்லுவோம். பின்ன கொஞ்ச நாள் கழியும் போது பார்த்தாச்சுன்னா அதுல தேக்கங்கள் இருக்கும். ஆனா முன்னால உள்ள ஒரு இறை பணிக்கும் இப்போ உள்ள இறை பணிக்கும் மிகப்பெரிய நெருக்கடியான காலகட்டம். முன்னால பொதுநிலையினர் அவ்வளோ விழிப்புணர்வா இல்லை, இன்னைக்கு அப்படி இல்லை, ரொம்ப விழிப்புணர்வா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன தவறுகளையும் உடனே பெருசுபடுத்தக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு. மீடியா பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காலகட்டம். இப்படி இருக்கும்போது இன்னைக்குள்ள இறை பணி மிகவும் சவாலான பணி. ஒவ்வொரு அடியையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து வைக்கணும். அது மட்டும் இல்லை, அன்னைக்கு என்னன்னா மதவாதிகள் சொன்னா நல்லவங்க, சமுதாயத்திற்கு ஏதாவது உதவ வந்திருக்கிறாங்க அப்படின்னு உள்ள ஒரு ஒத்துழைப்பு எல்லா தரப்பு மக்கள்கிட்டேருந்தும் வந்திருந்து. இன்னைக்கு அப்படி இல்லை. ஜாதி மதம் இதுல எல்லாம் பிரிஞ்சு அரசியல் சூழல்கள், மீடியா இதெல்லாம் ஒரு நெருக்கடியா இருக்கிற காலகட்டத்துல குழித்துறை மறை மாவட்டம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக வராட்டாலும் ஆனா அது முன்னோக்கி படிப்படியாக போயிட்டு இருக்குது. அப்படிதான் என்னுடைய கருத்து.
நம்முடைய குழித்துறை மறை மாவட்டத்தில் நல்ல பொதுநிலையினர் இல்லைன்னா மனித வளம் அதிகமாக இருக்குது. எந்தெந்த துறைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லாட்டா இந்த பொதுநிலையினர்களை எப்படி ஒருங்கிணைக்கலாம், இல்லைன்னா அவங்களுடைய அந்த வளத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், மறை மாவட்டம் எப்படி பயன்படுத்தணும்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய கணிப்பாக பார்த்துட்டேன்னு சொல்லிச்சுன்னா, நம்முடைய ஆன்மீகம் இன்னைக்கு ரொம்ப கேள்விக்குறியா மாறி இருக்குது. இளைஞர்கள், குழந்தைகள் வழி தவறி போயிட்டே இருக்கிறாங்க இன்றைக்கு. அதுவும் குறி குறிப்பாற்று இந்த நம்முடைய ரோமன் கேத்தலிக் பீப்புள் குடும்ப வாழ்க்கை வேகமாக சிதைகின்ற ஒரு சூழ்நிலை பார்க்குறேன். அதாவது இந்த டைவோர்ஸ்ன்னு சொல்கிறேன் இல்லையா, மனமுறிவு, இது அதிகமாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலையே இருக்குது. இதுகெல்லாம் தீர்க்கணும்னா ஆரம்ப காலத்திலே இவர்களுக்கு ஆன்மீக அறிவும் மனப்பக்குவமும் விட்டு கொடுக்கும் தன்மையும் சகிப்புத்தன்மையும் குறைகளையும் ஏற்றுக்கொள்கின்ற தன்மையும் ஒரு மனசுலையும் வந்துட்டுன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் நம்புறேன். இது சரி பண்ணக்கூடிய முக்கியமான பொறுப்பு ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடிய இந்த அருள் தந்தையர்களிடமும் கன்னியர்களிடமும் தான் பெரும் பகுதி இருக்கிறது. இன்றைக்கு நான் அதை ரொம்ப உள்நோக்கி பார்க்கின்ற போது தெரியுது, ஒவ்வொரு அருள் த இப்போ நான் ஒரு கல்குறிச்சி பங்கு தளத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். ஒரு பங்கு சாமியாரை இதுவரை தூரம் இருந்து பார்த்ததோட இப்போ பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, எவ்வளவு பணி அழுத்தம் இருக்குது, எவ்வளவு பொறுப்புகள் இருக்குதுன்னு எல்லாம் பார்க்கும்போது இந்த அருள் தந்தையர்களுக்கு மெயினா ஆன்மீகத்தை வழிநடத்துகின்ற, ஆன்மீகத்தை வளர்க்கின்ற பணிகளில் பெரும் பகுதியை செலவிடுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தா இந்த இறை சமூகம் நல்ல முறையில் கட்டி எழுப்பப்படும் நான் நம்புறேன்.
நீங்கள் ஆன்மீகம்னு சொல்றது ஒரு ஜபத்தோடையும் இல்லைன்னு சொன்ன அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு விதமான எழுப்புதல் கூட்டங்கள், நான் அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை நீங்கள் சொல்ல வரீங்க.
அந்த ஆன்மீகம் இல்லை. நான் சொல்லேன்னா, இல்லங்களை சந்திக்கிறது, ஒவ்வொரு குடும்பங்களையும் சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகள்ல ரொம்ப ஆழமா அந்த ரொம்ப தெளிவா இருக்கிறது. ஒவ்வொரு ஒரு ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்ல எத்தனை பங்கு இருக்குது, அந்த எத்தனை ஃபேமிலிகள் இருக்கிறாங்க, அவங்க அவங்க எங்கெங்க ஒர்க் பண்றாங்க, எப்படி எப்படி இருக்கிறாங்க, அவங்களுடைய மனநிலைகள் என்ன, அவங்களுடைய குடும்பத்துல அந்த மாதிரிப்பட்ட ஆரம்ப காலத்துல ஒரு ஆன்மீகம் இருந்து இல்லையா, அந்த சாமியாருக்கும் ஊருக்கும் குடும்பத்துக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கும். இன்னைக்கு சாமியார்களுக்கு அந்த நெருக்கத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது, பல்வேறு இயக்கங்கள் இருக்கிறாங்க, பல்வேறு சொத்துக்களை பராமரிக்கிறாங்க. இந்த மாதிரிப்பட்டதுகள் எல்லாம் இருக்கும்போது இதுல ஈடுபாடு குறையுது. இந்த ஈடுபாடை கூட்டி அதுல உள்ள ஈடுபாடுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லதுன்னு என்னுடைய கருத்து.
மொத்தத்தில் இறுதியாக நீங்கள் ஒரு இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அப்போ இப்போ ஒரு இவ்வளோ நாளும் வெளியில இருந்து பார்த்தீங்க, இப்போ தான் நம்முடைய பங்குல இருந்து பங்கு தந்தையோட உள்ள பணிகள் இதுகளை பார்க்குறீங்க. இப்போ ஒட்டு மொத்தத்தில் நம்முடைய மறை மாவட்ட அருட்பணியாளர்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்திகள் இருக்குதா? இல்லைன்னா உங்களுடைய இல்லைன்னா இந்த மறை மாவட்டத்துக்கு இல்லைன்னா மறை மாவட்ட நிர்வாகத்துக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஏதாவது கருத்துகள் இருக்குதா?
அப்படி பெருசா இல்லை.
ம்.
ஆனா நான் ஏற்கனவே சொன்னேன், இன்னைக்கு ஒரு அருள் பணியாளராக இருந்து பணியாற்றுவதே மிக கடுமையான ஒரு சூழல். அரசாங்கமானாலும் சரிதான், மீடியாக்களானாலும் சரிதான், பொது வாழ்க்கையில் உள்ளவங்களானாலும் சரிதான், ரொம்ப உன்னிப்பாக இவர்களை கவனிக்கிறாங்க. அதனால இவங்களுடைய பணி மிகவும் சவாலான பணி. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு இருந்த ஒரு சூழல் இன்னைக்கு இல்லை. அன்னைக்கு ஒரு மீடியா இருக்கும், இன்டர்நெட் காரியங்களாக இருக்கும், இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஆன்மீக வாழ்க்கையை சோதிக்கின்ற பல நெருக்கடிகள் இன்னைக்கு இருக்குது. இதுக்கிடையில இவங்க அருள் பணியாளர்களாக இவ்வளவும் சிறப்பாக இருக்கிறாங்களே நினைக்கும் போது சந்தோஷமா தான் இருக்குது. அதனால அவங்களுடைய பணி சுமையை குறைத்து ஆன்மீக லெவல்ல அவங்கள முக்கியத்துவப்படுத்துறது நல்லா இருக்கும்னு என்னுடைய கருத்து.
அருட்பணியாளர்கள் ஆன்மீகத்தில் அதிகமாக அக்கறை காட்டுறது நல்லதுன்னு சொன்னீங்க. அப்போ இன்னைக்கு நமக்கு புதுநிலையினர்கள் எல்லா தளங்கள்லையும் நல்லா ஈடுபட்டு நல்ல தகுதி வாய்ந்த திறமை வாய்ந்த புதுநிலையினர்கள் இருக்கிறாங்க. இப்போ மறை மாவட்டத்தில் முக்கியமான அமைப்புகளாக இருக்கலாம், நிறுவனங்களாக இருக்கலாம், பள்ளிகளாக இருக்கலாம், கல்லூரிகளாக இருக்கலாம். இதில் அவங்களையும் பொறுப்புகளில் தாளாளராகவோ மேலாண்மை இயக்குநர்களாகவோ இல்லைன்னா வாரியத்தில் முக்கியமான பொறுப்புகள்லையோ அவங்கள கொண்டு வர்றதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நிறைய இடங்கள்ல பொதுநிலையினர் நிறைய பள்ளிகள்ல தாளாளராக அப்படியெல்லாம் இருக்கிறாங்க, நானும் தெரிஞ்சிருக்கிறேன். ஆஹ் இதுல ஒரு ஓவரால் ஒரு கருத்தை பார்த்தோம்னா, அந்த ஒரு அருள் பணியாளர்கள் இறையியல் கண்ணோட்டத்தில் அதிகமான அக்கறையும் அதிக அறிவு மிக்கவர்களாக இருப்பாங்க. இந்த பொதுநிலையினர் இறையியல் கண்ணோட்டமும் உண்டு, அதே மாதிரி இந்த இது தனிப்பட்ட பெரிய பெரிய கம்பெனிகள்ல இயக்குநர்களாக, நிர்வாகிகளாக, இல் வாழ்க்கையில் மிகச்சிறந்து, குடும்ப வாழ்க்கையில் மிகச்சிறந்து தெளிந்தவர்களாக இப்படி இருப்பாங்க. அப்ப இந்த ரெண்டும் வேணும். இப்போ ஒரே நேரத்துல எல்லாம் பொதுநிலையர் கையில கொடுத்துட்டு இவங்க எல்லாம் ஆன்மீக பணிக்கு போனாலும் சரியாகாது. ஆனா அதே நேரத்துல எல்லா பொதுநிலையர்களையும் அவங்களுக்கு கீழே வச்சுட்டே பணியாற்றினாலும் அதுவும் சரியாகாது. எனவே ஒரு பொதுநிலையினருக்கு இன்னும் கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட இந்த கல்லு கல்லூரிகள், கல்வி நிறுவனங்கள் இது போன்ற அந்த இல்வாழ்க்கைக்கு பயன்படுகின்ற இந்த காரியங்கள்ல கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுத்து ஆன்மீக காரியங்கள்ல அருள் தந்தையர்களும் அருள் கன்னியர்களும் கொஞ்சம் கூட போனா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு நம்புறேன். அதை எப்படி கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பேங்க் எல்லாம் இருக்கு இல்லையா, பேங்க் எல்லாம் பார்த்துச்சுன்னா எல்லா பேங்குமே ஒரு சென்ட்ரலைஸ்டா இருக்குது. ஐஓபி, தக்கலை, மார்த்தாண்டம், மண்டே மார்க்கெட் இப்படி இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு ஜன ஒரு ஒவ்வொரு மேனேஜர்ஸ் இருக்கிறாங்க. அந்த மேனேஜர்ஸ் தான் அந்த பேங்கை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. லோன் கொடுக்கறது, லோன் வாங்குறது, எது ஏன் அந்த கலெக்ஷன் பண்ணுறது எல்லாமே அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு சிஸ்டத்துல இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு சிஸ்டம் சென்னையில இருக்கும், அந்த சிஸ்டத்துலேருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி நம்முடைய நிறுவனங்கள் எல்லாத்தையும் ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஆக்கி பர்ச்சேஸ் பண்ணுறது, கோட்டை இந்த நிர்வகிக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு ஃபார்மேட்டை வச்சு அந்த மேலே கண்ட்ரோல் அப்படி இருக்கிறது மாதிரி ஒரு அருள், அப்போ அருள் பணியாளர்களுடைய அந்த வேலை நேரம் குறைவாக்கப்படும். அதே நேரத்தில் அந்த நிர்வாகம் ஃபுல்லாக அவங்க கையில் இருக்கும். மற்றும் பொதுநிலையினருக்கு இன்னும் கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுத்து இன்னும் கொஞ்சம் கூட சிறப்பாக செயல்பட வைக்கலாம் என்று என்பது என்பது என்னுடைய கருத்து.
பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல குமரி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமையை சந்தித்து அவங்களுடைய அனுபவங்களை கேட்டிருக்கிறோம். அவங்களுடைய தொடக்க காலத்தில் அதனுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் பல விஷயங்களை அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. நிச்சயமாக இது நேயர்களுக்கும் ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி.
வணக்கம்.